Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி, அதாவது உங்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பணும், மேரேஜ், அனிவர்சரி, பர்த்டே, இதுக்கெல்லாம் சர்ப்ரைஸா உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னா இருக்கவே இருக்கு நம்ம இஎம்எஸ் கிஃப்ட். கரெக்டான நேரத்துல சொன்ன டயத்துல ரொம்ப பிரமாதமா போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணிடுவாங்க. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம முசைனில நம்ம காசு அனுப்புறது வழக்கம். அதே மாதிரி முப்பத்தஞ்சுக்கும் அதிகமான நாடுகளுடைய கரன்சிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த மணியை எக்ஸ்சேஞ்ச் பண்றத நமக்கு ரொம்ப நல்ல ரேட்லையும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா உங்க எல்லாருக்கும், குவைத்துல ஃப்ரீ விசா அப்படின்னு ஒண்ணு இது வரைக்கும் கிடையவே கிடையாது. ஆனா எல்லாருமே சொல்லுவாங்க, நான் குவைத்துக்கு வந்து ஃப்ரீ விசாவில தான் வந்திருக்கேன், என் ஃப்ரெண்டு ஃப்ரீ விசாவில போனாரு, என் ஃப்ரெண்டை ஃப்ரீ விசாவில தான் எடுக்கிறேன். ஃப்ரீ விசா அப்படின்னு ஒரு கேட்டகரியே கிடையவே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? இதை தவறுதலா மக்கள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது ஷூன் விசாவில் நம்ம ஒரு கம்பெனில வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த கம்பெனி மூலமா ஒரு விசா வெளியாகும். அதற்கு வந்து கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் ஊர்ல ஒரு ஏஜென்ட் மூலமா கான்டாக்ட்ல இருப்பாங்க. அவங்க அந்த ஏஜென்ட்ட வந்து எங்களுக்கு இத்தனை பேர் வேணும் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஏஜென்ட் ஊர்ல வந்து இந்த மாதிரி குவைத்துல இந்த கம்பெனிக்கு இந்த மாதிரி வேலைகள் தேவைப்படுது, இவ்வளோ பேக்கேஜ், இவ்வளோ ஆஃபர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அங்கேருந்து அவங்க ஹையர் பண்ணி அந்த கம்பெனிக்கு ஆளை எடுத்துட்டு வருவாங்க. இதுதான் ஒரு கம்பெனிக்கு வரக்கூடிய ப்ரொசீஜர். அதே மாதிரி ஹாதிம் விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இங்க வந்து ஏஜென்சி இருக்காங்க. இந்த ஏஜென்சி என்ன பண்ணுவாங்கன்னா ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சியோட டைப்ல இருப்பாங்க. அந்த ஏஜென்சிக்கு இங்கேருந்து ரெக்வஸ்ட் கொடுத்து அந்த ஏஜென்சி அதே மாதிரி ஊர்ல இந்த மாதிரி குவைத்துல ஹாதிம் விசா தேவைப்படுது, டிரைவர் தேவைப்படுறாங்க, ஹத்தாமா தேவைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது மூலமா கான்ட்ராக்ட் பேப்பரோட சைன் பண்ணி ஃபர்தர் லீகலான முறையில வந்து அவங்க அங்கே இருந்து இந்த ஏஜென்ட்டுக்கு இந்த ஏஜென்சிக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா குவைத்திகள்கிட்ட டைரக்டா அவங்க யார் யாரெல்லாம் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லியிருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து அவங்க சிவில் ஐடி காப்பி வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஃபர்தரா இங்க ஆள் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்கிட்டு ஆளை அவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க. அதுக்கிடையில வீடு பிடிக்கல கொள்ளல அப்படின்னா கூட அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் அவங்க எடுத்துட்டு அவங்க மாத்தி கொடுப்பாங்க. இதுதான் ஒர்க் விசாவை பொறுத்த வரைக்கும் article number visa number twenty ஹாதிம் விசா அந்த விசாவில் இருக்கக்கூடியதுக்கும் ஷூன் விசாவை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகிள் நம்பர் எயிட்டீன், இந்த ரெண்டு விசா தான் ஒர்க் விசாவா இருந்துட்டு இருக்கு. இது போக இன்னும் நிறைய விசா கேட்டகரிஸ் இருக்கு. அதாவது இந்த ஆர்டிகிள் எயிட்டீன்லேயே பாத்தீங்கன்னா அஞ்சு கேட்டகரி விசா இருக்கு ஷூன் விசாவில். அதே மாதிரி மினிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் visa number article number seventeen, family visa twenty two, இந்த மாதிரி பல கேட்டகரி விசாஸ் இருக்கு. ஆனா ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட்டீன் தான் மெயினா இருந்துட்டு இருக்கு. இதுல ஃப்ரீ விசான்னு ஒண்ணு எங்க இருந்து வந்துச்சு? அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கம்பெனிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா சில கம்பெனிகள் ஒரு கம்பெனின்ற பேரு வச்சு ஒரு கம்பெனி தொடங்குவாங்க. அதுல ஒரு பத்து கோட்டா கொடுப்பாங்க. அந்த பத்து கோட்டாவை என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனி செயல்படவே படாது. அதை அப்படியே யார்கிட்டயாவது இந்த மாதிரி இந்த ஆளு இந்த இந்தந்த கேட்டகரியில இந்த கோட்டாவில் எனக்கு விசா இருக்கு, வேணா நீங்க வந்து இந்த ஒரு அமௌண்ட் காசை கொடுத்துட்டு இந்த விசாவை எடுத்துக்கோங்க, நீங்க வந்துட்டு இங்க வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட கம்பெனில போயிட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் மாதிரி போய் வேலை பார்த்துக்கலாம், அல்ல வேலை தேடிக்கலாம். இவங்க உடனே மாத்தி கொடுத்துருவாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்போ இந்த மாதிரி இந்த உள்ளுக்குள்ளேயே இந்த ஒரு கம்பெனில இருந்து வெளிநபர்கிட்ட ஒரு விசா விற்கிறாங்க பாத்தீங்களா, இந்த விசாவை தான் என்ன சொல்றாங்க, இது ஷூன் விசா தான். ஆனா இதை தான் என்ன சொல்றாங்க, ஃப்ரீ விசா, வெளில போய் ஃப்ரீயா வேலை பார்க்கலாம், வேலை பார்க்கலாம் கிடையாது. இது வந்து இல்லீகலான ஒரு முறை. இந்த இல்லீகலான முறையை தான் ஃப்ரீ விசான்னு இது வரைக்கும் மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. இதே மாதிரிதான் ஹாதிம் விசாவிலையும் ஒரு கொய்த்தி வந்து தெரிஞ்ச இங்க ஒரு டிரைவர் மூலமாவோ யாரோ ஒரு தெரிஞ்ச நபர் மூலமா, உனக்கு தெரிஞ்ச நண்பர் இருக்காங்களா, அவங்களுக்கு நான் விசா தர்றேன், இந்த இவ்வளவு கொடுத்துக்க, இவ்வளவு காசு வாங்கிக்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் பண்ணிக்கிடுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் டைரக்டா அந்த வீட்டுல வேலை பார்க்கறனாலும் பார்க்கலாம், இல்ல அவங்க வேலை வேற எங்கேயாவது போய் வேலை பார்க்கட்டும், எனக்கு இவ்வளவு காசு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிப்பாங்க. ஸோ இதை தான் ஃப்ரீ விசான்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து ஃப்ரீ விசா கிடையாது, இல்லீகலான முறையில அந்த விசாவை வந்து விற்கிறாங்க. இதுதான் வந்து ஹியூமன் டிராஃபிக்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒழிக்கணும் அப்படின்ற வகையில இதுக்கான செக்கிங்கள் எப்போதுமே எல்லா இடங்கள்லையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில இதை ஒழிக்கக்கூடிய வகையில ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை, ஒரு அருமையான ஒரு திட்டத்தை வந்து இப்ப தற்போது உள்துறை அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீலான்ஸ் ஒர்க் அப்படின்ற மாதிரி. அதாவது நீங்க ஏற்கனவே நம்ம இது நாள் வரைக்கும் ஃப்ரீ விசான்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அப்படி ஒரு திட்டத்தை தான் ஃப்ரீ விசா அப்படின்னு ஒரு திட்டத்தை, ஒரு விசாவை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படி அவங்க சொல்றாங்கன்னா, நான் ஃப்ரீ விசா அப்படின்னே ஒரு கேட்டகரி கொண்டு வர போறேன், நீ வந்து வருஷத்துக்கு எழுநூத்தி ஐம்பது தினார் ஆயிரம் தினார் கொடுத்துரு. அதாவது அந்த விசாவோட இது வந்து எழுநூத்தி ஐம்பது தினார்ல இருந்து ஒரு ஆயிரம் தினார் வரைக்கும் கூட இருக்கலாம். இன்னும் இது வந்து நிர்ணயிக்கப்படலை, இதுக்குள்ள இந்த அமௌண்ட்ல ஏதாவது இருக்கலாம், இதுக்கு கீழேயும் கூட வரலாம். இந்த அமௌண்ட்டை நீ வருஷத்துக்கு பே பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு நான் வந்து ஃப்ரீ விசானே சொல்லிட்டு ஒரு கேட்டகரி விசா உனக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீ வந்து அந்த விசா வச்சுட்டு எங்க வேணாலும் போய் வேலை பார்த்துக்க, எனக்கு கவர்மெண்ட்டுக்கு எங்க கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரணும், அவ்வளவுதான், நீ போய் வேலை பார்த்துக்க, எங்களை ஏமாத்தி இது பண்ணக்கூடாது, எங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் வந்து இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள ரெண்டு மாசத்துல வந்து வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான நடைமுறைகள் எப்படி, சாத்தியக்கூறுகள் என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப தற்போது பேச்சுகள் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ விரைவிலே அந்த விசா வரப்போகுது. அதற்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் கட்டிட்டு நம்ம ஃப்ரீ விசா, அப்போ வந்து அது ஃப்ரீ விசாவாவே லீகலாவே அதை நம்ம வந்து எங்க வேணாலும் போய் வேலை பார்த்துக்கலாம். ஸோ உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதே மாதிரி சிங்கிள் பேரண்டா இருக்கக்கூடியவங்க பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அவங்க குழந்தைங்களை ஃபேமிலி விசாவில் எடுத்து வச்சுக்க முடியும். அந்த ஒரு இதையும் வந்து ரீ ஓப்பன் பண்ணியிருக்கிறதா தற்போது அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நல்ல தகவலை தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.